Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை நீதிமொழிகள் 24வது அதிகாரம் 10வது வசனம் சொல்ல பாருங்க. நல்ல ஒரு வார்த்தை ஆண்டவர் உங்களுக்கு நமக்கு தருகிறார். ஆபத்து காலத்திலே நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் என்ன ஆயிருமா? குறுகினது. அல்லேலூயா. ஆபத்து வரும் பொழுது சோர்ந்து போயிடாதீங்க. நம்ம சோர்ந்து போனா நம்முடைய பலன் என்ன ஆயிருமா? குறுகி போகிறன்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அல்லேலூயா. இப்ப ஆபத்து காலத்திலே சோர்ந்து போகாதபடி கர்த்தர் எனக்கு பலனாய் இருக்கிறார், கர்த்தர் என்னை பலப்படுத்துவார், இதிலிருந்து என்னை விடுதலையாக்குவார் என்று சொல்லி அவருக்குள்ள, இயேசுக்குள்ள நாம் என்ன பண்ணணும்? பலப்படணும். அல்லேலூயா. சோர்ந்து போயிடாதீங்க. ஏன் எனக்கு மட்டும் இப்படி வருகிறது என்று சொல்லி சோர்ந்து போயிடாதீங்க. அல்லேலூயா. ஆமென். பாருங்க, நான் ஆண்டவர் பாருங்க வசனம் சொல்லுகிறது, நம்முடைய பலனுக்கு தக்கதாக எதையும் நமக்கு சோதிக்க மாட்டாருங்க. அல்லேலூயா. எப்படி நம்முடைய எப்படிப்பட்ட தேவன் ஆபத்து காலத்திலே நீ சோர்ந்து போவாயானால் பாருங்க. அப்ப வசனம் என்ன சொல்லுகிறது? சோர்ந்து போகக்கூடாது. ஒரு நாளும் நம்ம சோர்ந்து போகக்கூடாதுங்க. உன் பலன், நம்முடைய பலன் தான் குறுகி போகும். சோர்ந்து போயிடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில, வியாபாரத்துலயா, அல்ல வேலை ஸ்தலத்துலயா, இல்ல தொழில்ல, இல்ல படிப்புல ஏதாவது உங்களுக்கு இடுக்க வரும் பொழுது சோர்ந்துடாதீங்க. கர்த்தரை நோக்கி பாருங்க. ஏன்னா நம்ம சோர்ந்து போனோம்னா நம்முடைய பலன் குறுகி போயிருன்னு ஆண்டோட வார்த்தை சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்ப சோர்ந்து போகாதபடி என்ன பண்ணணுமா? என் கர்த்தர் எனக்கு இருக்கிறார், பலனா இருக்கிறார், அவர் என்ன செய்வார்? அப்ப நன்மையானதை எனக்கு செய்வார் என்று சொல்லி அவருக்குள்ள பலனடைய வேண்டும். அல்லேலூயா. பலப்பட வேண்டும். அல்லேலூயா. தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அல்லேலூயா. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 11வது வசனம் சொல்லு, என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே. என் மகனே, மகளே, கர்த்தருடைய சிட்சை அவர் பாருங்க, சில வேளையில எப்ப சிட்சிப்பார் தெரியுங்களா? அவருக்கு பிடிக்காததை நாம் செய்யும் பொழுது சிட்சிப்பார். சோர்ந்து போயிடாதீங்க. அல்லேலூயா. அதிலிருந்து நாம் வெளியே வருவதற்கு சிட்சிப்பார். ஆனா பாருங்க, அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும் பொழுது சோர்ந்து போகாதே. ஒரு நாளும் சோர்ந்து போயிடாதீங்க. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். அல்லேலூயா. அவர் பெரியவர், பெரிய காரியத்தை செய்வார். தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திர ஐயா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனே, பரிசுத்த கரத்துல எங்களை தாழ்த்தி தருகிறோம். வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தின் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.